காயினும் ஆபேலும் குணத்தில் வெகுவாக வேறுபட்டிருந்தனர். ஆபேல் தேவன் மேல் விசுவாசமாய் இருக்கும் ஆவியை கொண்டிருந்து விழுந்து போன இனத்தை கர்த்தர் நீதியோடும் இரக்கத்தோடும் நடத்தின விதத்தை கண்டு மீட்பின் நம்பிக்கையை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டான். ஆனால் காயினோ கலகத்தின் ஆவியை உடையவனாக இருந்து ஆதாமின் பாவத்தின் நிமித்தம் மனித இனத்தின் மீது கொடுக்கப்பட்ட சாபத்திற்காக தேவனுக்கு விரோதமாய் முறுமுறுத்து சுயத்தை உயர்த்துகிற வாஞ்சையில் சாத்தானுடைய வழியில் தன் மனதை ஓட அனுமதித்திருந்தான். ஆதாம் சோதிக்கப்பட்டது போல தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து அதற்கு கீழ்ப்படிவார்களோ என்று இந்த இரண்டு சகோதரர்களும் சோதிக்கப்பட்டனர். ஆபேல் தன் மந்தையில் முதல் பிறப்பை பலியாக கொடுத்ததின் மூலம் பாவ நிவாரணமாக கிறிஸ்துவின் ரத்தம் இருக்கிறது என்பதை தன்னுடைய விசுவாசத்தை இந்த கீழ்ப்படிதலின் மூலம் ஆபேல் வெளிப்படுத்தினான். ஆனால் காயினோ தன்னுடைய பாவத்தை குறித்த எந்த மன வருத்தமும் இல்லாமல் முறுமுறுப்போடு வெறும் பழங்களை காணிக்கையாக கொண்டு வந்தான். ஆதலால் ஆபேலின் காணிக்கையை ஏற்றுக்கொண்ட தேவன் காயினின் காணிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. உலகத்தின் இறுதி வரையிலும் இருக்க போகிற இரண்டு கூட்டத்தினரை காயினும் ஆபேலும் எடுத்து காட்டுகிறார்கள். பலிபீடத்தை கட்டி காணிக்கை கொண்டு வரும் வரை கீழ்ப்படிந்த காயின் ஆட்டுக்குட்டியை கொண்டு வருவதில் கீழ்ப்படியவில்லை. தன்னுடைய சொந்த நன்மையை கொண்டு வந்தான். தன்னுடைய உழைப்பின் பலனாகிய காணிக்கைகளை கொடுத்ததின் மூலம் தேவனுக்கு செய்யும் உபகாரமாக நினைத்து அதன் வழியாக தெய்வீக அங்கீகாரத்தை அடைய வேண்டும் என்று எதிர்பார்த்தான். இன்று நாம் எந்த கூட்டத்தில் இருக்கிறோம்? கிறிஸ்துவின் ரத்தம்தான் நம்மை சகல பாவத்திலிருந்து மீட்டு ரட்சித்தது என்று விசுவாசித்து அவர் வழிகளில் நடக்கும் கூட்டத்திலா, அல்லது கிறிஸ்துவின் நாமம் மாத்திரம் போதும் என்று சொல்லி நம் சொந்த முயற்சிகளையும் பலத்தையும் சார்ந்து செல்லும் கூட்டத்திலா?